Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கிராமத்து சுவையில் மட்டன் எலும்பு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த எலும்பு குழம்பு வந்து ஒரு அரை கிலோ இருந்தால் போதுங்க. மட்டன் ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இருக்கிற குழம்பு தூள் இல்லாமல் ஒரு சில சாமான்கள் வதக்கி அரைச்சி பண்ணுறதுனால உங்களுக்கு குழம்பு கூடுதலாகவும் கிடைக்கும், சுவையாகவும் இருக்கும். செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. இந்த குழம்பை நீங்கள் சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிடலாம், டிஃபன் வகையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல மட்டனை வேக வச்சுக்க போகிறோம். அதுக்காக குக்கரில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி குழம்பு வந்து பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற வெங்காயத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இதை வதக்கிலாம் விட வேண்டாங்க, லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதில் மட்டன் சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எலும்பு கறின்னு சொல்லியிருந்தேன். எலும்பு கறியும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெஞ்செலும்பு வாங்கி செஞ்சிங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக சளி பிடிச்ச நேரத்தில், அதாவது நெஞ்சில் சளி கட்டிகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த கறி வாங்கி சமைச்சு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கறி போட்ட உடனேயே ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் வந்து அரை கிலோ அளவுக்கு நெஞ்செலும்பு கறி வாங்கி சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்ல வெளிர் நிறமாக ஆகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் குழம்பு தூள் சேர்த்துக்க போகிறோம். வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போதைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். குழம்புத்தூள் ரெசிபி லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு தூள் போட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. கருகிடக்கூடாது, தீயை நிதானமாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் தக்காளி, இந்த குழம்புக்கு அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு பெரிய சைஸில் தக்காளி சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டு கலந்து விட்டுருங்க, குழைய வதக்க வேண்டாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதாவது அறுநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து மூணே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு முக்கால் வாசி உப்பு, ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு அப்படின்னா முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிக்கோங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில நாலுலேருந்து அஞ்சு விசில் மட்டும் விடுங்க. நெஞ்செலும்பு கறி சட்டுன்னு நமக்கு வெந்து வந்துடும். இப்போ அது வேகிறதுக்குள்ளே இந்த குழம்புக்கு மசாலாலாம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே மிச்சம் எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பல்லு பூண்டும் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சியும் நறுக்கி சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்க்க போகிறோம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை நல்லா பெரிய பீஸாக சேர்த்துருக்கிறேன். நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை ஏலக்காய், நட்சத்திர சோம்புலேருந்து ரெண்டே ரெண்டு இதழ் மட்டும் போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சாமான்கள் முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். அதனால தான் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்து கொஞ்ச நேரம் மட்டும் வதக்கி விடுங்க. இந்த சாமான்கள் நிறம் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா முக்கால் கப்பு துருவின தேங்காய் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க, இப்போ உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்போ இல்லை ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையோ சேர்த்து வதக்கிக்கோங்க. இது ரொம்ப நிறம் மாறி வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த ஈரப்பதம் போய் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேங்க. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பும் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சோம்பு லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் தேங்காய் விழுது, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிக்கணும். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். மிக்சி ஜாரில் நல்லா சுத்தமாக மசாலாலாம் வழித்து சேர்த்துட்டு கொஞ்சமாக, அதாவது கால் கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி மிக்சியை அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த மசாலா நல்லா சுருண்டு வர அளவுக்கு மிதமான தீயில வதக்கிக்கோங்க.
இப்போ மசாலா பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா பொடி சேர்த்துக்க போகிறோம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இல்லை நீங்கள் கடையில் வாங்கினது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதையும் போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருந்த அந்த மட்டனும் வெந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பும் கறியுமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் மற்ற மட்டன் பீசஸை விட. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி ஊற்ற வேண்டாம், நான் சொன்ன அளவு தண்ணி உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ மட்டன் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், நல்லா வெந்திருக்கும். அதாவது ஒரு அஞ்சு விசில் வச்சிங்கனாலே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம போட்டிருக்கிற மசாலா அந்த வெங்காய மசாலாவோட கொஞ்ச நேரம் இந்த குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் குறவாக தான் இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா எண்ணெய் பிரிய குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நெஞ்சுக்கறி குழம்பு அதே மாதிரி எலும்பு குழம்புலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்ப டிஃபனோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோட சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா கெட்டியாயிடும் உங்களுக்கு. கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்து இப்போ தான் சேர்த்துக்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு குழம்ப வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட சூப்பரான நெஞ்சுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து நான் அன்றைக்கி சாதத்தோடு சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறனால நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகவே இறக்கியிருக்கிறேன். நீங்கள் டிஃபனோட சாப்பிட போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணியாகவே முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.